கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு, உன் வியாதி பலவீனத்தை மேற்கொள்ளும் தேவ கிருபை. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். வசனம் சொல்கிற பிரகாரமாக இயேசு கிறிஸ்துவினுடைய பலன் நம்மேல் விளங்கும்படிக்காக நமக்கு இருக்கிறதான பலவீனத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டலாம். தேவ பிள்ளையே, வாழ்க்கையிலே நம்பிக்கை இழந்து கலக்கத்தோடு இருக்கிற உங்களை தைரியப்படுத்தும்படியாக உங்கள் அன்பானவர்களின் பலவீனத்தை வியாதியை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும், என்னுடைய வல்லமை உன்மேல் தங்கியிருக்கும், என் வல்லமைக்கு முன்பாக உன் பலவீன ஆவிகள் முடங்கி போகும், உன் பலவீனம் உன்னை ஆளுகை செய்யாது, மாறாக என்னுடைய பலன் ஆரோக்கியம் உன்னை பூரணமாய் ஆண்டு நடத்தப் போகிறது. இந்த பூமியிலே நீ வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாகவே நான் விரும்புகிறேன். அதற்காகவே உன்னை ஒரு ஜீவாத்மாவாக சிருஷ்டித்தேன். என் சுகமளிக்கும் வல்லமையை உன் சரீரத்திற்குள் பாய்ந்து சென்று பிசாசின் சகல பலவீன வியாதி கட்டுக்களை சுட்டெரித்து போடும். அது சீக்கிரத்திலே என் சர்வாங்க சுகத்தை உன் சரீரத்திலே அனுபவிப்பாய். இதுவரை உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருந்ததான சத்ருவின் பலவீன கொடுமையான வியாதியின் கிரியைகளை முற்றிலும் வேரோடு பிடுங்கப்படுகிறது. அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சரீரத்திலே ஒரு கடுமையான பலவீன நிலைமையிலே இருந்தார். அவர் இப்படியாக சொல்கிறார், ஒரு முல்லை போல அவரை குத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று. ஜெபித்தும் கூட அந்த பலவீனம் அவரை விட்டு நீங்கும்படிக்காக வேண்டியும் கூட முடியவில்லை. ஆனால் அந்த பலவீனத்தை மேற்கொள்ள தேவன் தம்முடைய விசேஷ கிருபையை அவருக்கு கொடுத்திருந்தார். அந்த கிருபையின் தாக்கமானது அவருடைய சரீர பலவீனத்தை முற்றிலும் மேற்கொண்டது. இதுவரைக்கும் என் பலவீனத்திற்காக தெய்வீக சுகத்திற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபித்தாரே, அதே பலவீனத்தை குறித்து இப்பொழுதும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்ட ஆரம்பித்து விட்டேன். நாம் ஆரம்பித்து விட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதே கிருபையை தான் கர்த்தர் இன்றைக்கு உனக்கும் எனக்கும் கொடுக்கிருக்கிறார்.
சங்கீதம் 62:12. உன் வியாதியின் வல்லமையானது தேவன் கொடுக்கிற கிருபையின் வல்லமைக்கு முன்பாக செயலிழந்து போய்விடும் என்பதை மறந்து போகக்கூடாது. தேவ கிருபை உன் வியாதியின் வல்லமையை மேற்கொள்ளும், அதை மறக்கச் செய்யும். நாம் அதை மறந்து போகக்கூடாது. உனக்கு கிடைத்த பெருமை, தயவு அதுவாகவே இருக்கட்டும். பக்தன் தாவீது அந்த கிருபையை வர்ணிக்கும் போது சொல்கிறார், என் ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது என்று. தேவனுடைய கிருபை இந்த பூமியிலே தாவீது அனுபவித்ததைப் போல யாரும் அனுபவித்திருக்கவே முடியாது. இந்த கிருபையை தன் ஜீவன நாளெல்லாம் அனுபவித்தான். பிரியமானவர்களே, ஆண்டவர் தருகிற கிருபையிலே தேவன் எப்படி அதை நமக்கு பயன்படுத்த சொல்கிறார், எப்படி அது பயன்படுகிறது? அந்த கிருபையிலே வேதனை, கண்ணீர், கவலை, சஞ்சலம், தவிப்பு இருக்கவே இருக்காது. ஒருவேளை தீராத வியாதி பலவீனங்கள் உன் வாழ்வில் வேதனை கொண்டு வரலாம். நீ வியாதி படுக்கையிலே வேதனைப்படுவது உன் தேவனுடைய சித்தமல்ல. நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும். உன் சுகவாழ்வு துளிர்க்க வேண்டும். உன் நாட்களை நன்மையாகவும் உன் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆகவே மனம் கலங்காதிருங்கள். நிச்சயமாகவே கிறிஸ்துவின் மேல் உள்ளதான வல்லமை உன்மேல் இறங்கி வரும். நிரந்தரமாக உன் வாழ்க்கையிலே தங்கிவிடும். அந்த கிருபையானது நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கையிலே தங்கிவிடும். இந்த வல்லமைக்குள் சகல விடுதலையும் பரிபூர்ணமான சம்பூர்ணமாக அது செயல்படும்படிக்காக இருக்கிறது. அந்த வல்லமை இன்றைக்கே உன் பலவீன வியாதி படுக்கையை மாற்றி போடும். யாரிடத்திலும் சொல்ல முடியாத அளவிற்கு உன் வியாதியின் தாக்கம் காணப்படலாம். மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நிலைமையிலே கூட இருக்கலாம். உலக மருத்துவர்களால் கூடாத நம் தேவனால் கூடும். உலக மருத்துவர்கள் கைவிட்டு இருக்கலாம், தேவன் கைவிடாதவராக இருக்கிறார். நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று யாத்திராகமத்திலே வாசிக்கிறோம். அப்படி சொன்ன தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மருத்துவமோ இவ்வுலகத்தில் சுகம் தர முடியும் என்று அவர்கள் முயற்சித்தாலும் அவர்களால் நிரந்தரமான முடிவை தர முடியாது. இன்றைக்கு விசுவாசத்தோடு அந்த கிறிஸ்துவின் வல்லமையை பெற்றுக்கொள்ள சரீரத்திலே மாத்திரமல்ல, உன் ஆவியில் ஆத்மாவிலேயும் அந்த தெய்வீக சுகத்தையும் விடுதலையும் நீ பெற்றுக்கொள்ள தேவனை நோக்கிப்பார். கர்த்தர் உனக்கு மனம் இறங்குவார். மனிதர்கள் தற்காலிகமான ஒரு ஆறுதலை, தற்காலிகமான ஒரு சமாதானத்தை தரலாம். ஆனால் நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கையிலே தெய்வீக சுகத்தை தர ஆண்டவரால் மாத்திரமே முடியும். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வியாதி பலவீனங்களை மேற்கொள்ள தேவையான கிருபையை, தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொண்டு நாம் நம்முடைய சரீரத்திலே தேவனுடைய கிருபை செயல்படுகிறதை மேற்கொண்டு ஜெயிக்கிறதை நாம் பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.